Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Pudukkottai மாவட்டத்தில் சமீப காலமாக கோவில்களில் உண்டியல் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இது பொதுமக்களிடையே பெருத்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஆலங்குடி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல கோவில்களில் ஒரே நேரத்தில் உண்டியல்கள் திருடப்பட்டன. இதேபோல மாவட்டம் முழுவதும் பல கோவில்களில் மர்ம நபர்களால் பூட்டுகள் உடைக்கப்பட்டு உண்டியல்களில் இருந்த பணம் மற்றும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அறந்தாங்கி அருகே உள்ள கூத்தாடிவயல் கிராமத்தில் அமைந்துள்ள அரியநாயகி அம்பாள் கோவிலில் புதன்கிழமை இரவு நடந்த திருட்டு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று மர்ம நபர்களில் ஒருவர் கோவிலின் நுழைவு வாயிலில் பூட்டை உடைத்து உள்ளே சென்று எவர் சில்வர் உண்டியலை திருடி வெளியே வந்தார். பின்னர் வெளியே காத்திருந்த மற்றவர்களுடன் மோட்டார் சைக்கிளில் ஏறி தப்பிச் சென்ற காட்சி கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் தெல்ல தெளிவாக பதிவாகியுள்ளது. கோவிலில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் திருடர்கள் உண்டியலை உடைத்து அதிலிருந்த பணம், நகைகள் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்துவிட்டு உண்டியலை அப்படியே வீசிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து கோவில் நிர்வாகிகள் அறந்தாங்கி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதேபோல அதே நாளில் அன்னவாசல் அருகிலுள்ள வீரப்பட்டி கிராமத்தில் உள்ள வவ்வானேரி பிடாரியம்மன் கோவிலிலும் திருட்டு முயற்சி நடைபெற்றுள்ளது. கடப்பாறை மற்றும் கத்தியுடன் வந்த மர்ம நபர் ஒருவர் கோவிலில் பூட்டை உடைத்து உண்டியலை திருட முயன்றுள்ளார். ஆனால் வெளியில் ஏற்பட்ட சத்தத்தால் அவர் அவசரமாக தப்பி ஓடிவிட்டார். தப்பிச் செல்லும் போது கடப்பாறை மற்றும் கத்தியை அங்கேயே விட்டு சென்ற காட்சியும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இவ்வாறு தொடர்ந்து நடைபெறும் கோவில் உண்டியல் திருட்டு சம்பவங்கள் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தையும் கோவில் நிர்வாகிகளிடையே கவலையையும் ஏற்படுத்தியுள்ளன. இதுபோன்ற குற்றங்களை தடுக்க காவல்துறை உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.